சில சமயங்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறோம் என்று தான் நினைக்கிறோம். உலகம் நமது கண்களில் நின்று கிடக்கிறது போல தோன்றுகிறது. ஆனால் அறிவியல் சொல்லுது, எதுவும் உண்மையிலேயே நிலைத்திருக்கவில்லை. சிறிய அணுக்களிலிருந்து பெரிய விண்மீன்கள் வரை எல்லாம் தொடர்ந்து இயக்கத்தில் தான் இருக்கிறது என்று. இன்று நாம் பார்க்க போகிறது இந்த அசைதலின் அழகையும் அதனால் ஏற்படும் உண்மையையும். நம்மை சுற்றியுள்ள உலகத்தை அணுக்களினாலேயே நாம் பார்க்க வேண்டும். எல்லாமே அணுக்களால் தான் ஆகியுள்ளன என்று நாம் தெளிவாக புரிந்து கொண்டால், எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனவை என்று புரிந்து கொண்டால், அணுக்கள் ஒருபோதும் நின்றிருக்க மாட்டாது. அவற்றின் மின் கதிர்கள், மின் சக்திகள் சுற்றி கொண்டும் அலைந்து கொண்டுமே இருக்கும். அணுக்களும் அணுக்கருக்களும் எப்பொழுதும் அசைகின்றன. நாம் நினைக்கும் இறுக்கமான ஒரு கண்ணாடியும் ஒரு மேசையும் அதுவும் அதன் உள்ளே அசைந்து கொண்டுதான் இருக்கின்றது. நமது கைபேசி கூட அதன் உள்ளே அசைந்து கொண்டுதான் இருக்கின்றது. அனைத்தும் மிக சிறிய அளவில் தொடர்ந்தும் அசைகின்றன. அணுக்கள் சேர்ந்து மூலக்கூறுகளை உருவாக்குகின்றன. இந்த மூலக்கூறுகளும் எப்போதும் சுழலும், அசையும், மோதலும் செய்கின்றன. வெப்பநிலை என்பது மூலக்கூறுகளின் இயக்கத்தை அளக்கும் ஒரு அளவுகோல் மட்டுமே. பனி கூட முழுமையாக அமைதியாக இருக்க முடியாது. அது கூட அசைகின்றது. அதன் மூலக்கூறுகள் இடத்தில் அசைகின்றன. இதுவே இயற்கையின் உண்மையான அழகு. நமது உடல் கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. இந்த செல்கள் ஒருபோதும் அசையாமல் இருக்க முடியாது. நரம்புகள் மற்றும் இரத்தம் எல்லாமே அசைகின்றன. தசைகள் எல்லாமே அசைகின்றன. செல்கள் ஒன்றுடன் ஒன்று எப்பொழுதும் தொடர்பு கொள்கின்றன. பொருட்களை நகர்த்துகின்றன. நீங்கள் ஓய்வில் இருந்தாலும், நீங்கள் நகர்ந்து கொண்டிருந்தாலும், உங்களின் உடலின் உள்ளே தொழிற்சாலை ஒன்று நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. செல்களின் தொழிற்சாலை. உலகில் மிகப்பெரிய அளவிலும் நிலைத்திருத்தல், நிலையாக இருத்தல் என்பது இல்லை. கடல் அலைகள் எப்பொழுதும் அசைகின்றன. கடல் அலை மாதிரிதான் கடலின் உள்ளே ஒவ்வொரு துளியும் அசைகின்றது. இந்த இயக்கம் எங்குமே உள்ளது. பூமியும் அசைந்து கொண்டுதான் இருக்கின்றது. பூமி ஒருபோதும் நிலையாக இல்லை. இயற்கையில் நுணுக்கமான அசைவுகள் எல்லாவற்றிலும் உள்ளன. நமது மனமும் நமது நினைவுகளும் எப்பொழுதும் அசைந்து கொண்டு இயக்கத்தில் தான் இருக்கின்றன. நினைவுகள் அசைவினால் தான் உருவாகின்றன மற்றும் மறக்கப்படுகின்றன. மனம் ஒருபோதும் செயற்படாமல் இருக்காது. தூக்கத்தில் கூட அது செயற்படும். உங்கள் மரணத்திற்கு பின்னால் கூட ஏதோ ஒரு வடிவில் இயற்கையாக இருக்கும் என்கிறாங்க. உங்கள் மனதில் அமைதி இருப்பது மாதிரி தோன்றினாலும் அது அசைவினால் வந்த அமைதிதான். விண்மீன்களை எடுத்துக்கொள்ளுங்க. கிரகங்கள், விண்வெளியின் தன்மை எல்லாமே நிலையாக இல்லை. விண்மீன்கள் சுழல்கின்றன. ஒளி கூட பயணம் செய்கின்றது. தூர இடங்களுக்கு ஒளி பயணம் செய்துதான் வருகின்றது. நம்முடைய விண்மீன்கள் கூட ஒரு தந்திரமான இயக்கத்தில் தான் இருக்கின்றன. சூரியன் அசைகின்றது. பிரபஞ்சம் முழுவதுமே அசைகின்றது. அனைத்தும் அசைகின்றன. நம்மை சுற்றி அமைதி போல தோன்றினாலும் அது அசைவினால் வந்த அமைதி. எந்த ஒரு பொருளை நீங்கள் அசையாமல் பார்த்தாலும் உள்ளே அசைவு இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போது நாம் நிலைத்திருக்கவில்லை, இயற்கையோடு இயற்கையாக அசைந்திருக்கின்றோம். Nothing is truly still என்று ஆங்கிலத்தில் இதனைத்தான் கூறுவார்கள். நாம் இந்த வீடியோவில் எல்லாம் அசைந்து கொண்டிருக்கின்றன. நமது உடல், நமது மனம் எல்லாம் அணுக்களால் ஆனவை. அவை அசைந்து கொண்டிருக்கின்றன.
மூலக்கூறுகள் அசைகின்றன, பிரபஞ்சம் அசைகின்றது என்ற பல கருத்துக்களையும் கொண்டு வந்தோம் இந்த வீடியோவில். இது சயின்ஸ் மற்றும் உங்களை சிந்திக்க செய்வதற்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது மாதிரியான இன்னும் வீடியோக்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்து.